நான் ஓடிப்போய் ஒரு பணக்காரனை மணந்தேன். காதல் மற்றும் ஆடம்பரம் இரண்டையும் பெற்றேன் என்று நினைத்தேன். ஆனால் திருமண இரவு என் மாயைகளை உடைத்தது. என் கணவரும் அவரது நண்பரும் சேர்ந்து எனக்கு துரோகம் செய்தபோது என் இதயம் பயங்கரத்தால் துடித்தது. நான் தப்பிக்க முயற்சித்தேன். ஆனால் அன்று இரவு இருண்ட பாதையில் அறுபது வயது முதியவருடன் என்ன நடந்தது என்பதை நீங்கள் நம்பவே மாட்டீர்கள். அஞ்சலி, சீக்கிரம் வா. நாம விருந்துக்கு லேட் ஆயிட்டோம் என்று கிஷோர் என்னை தலை முதல் கால் வரை கண்களால் பார்த்து கூப்பிட்டார். அது என்னை வெட்கப்பட வைத்தது. நான் கிட்டத்தட்ட தயாராக இருந்தேன். என் தலைமுடியை மட்டும் சரி செய்து கொண்டிருந்தேன். ஒரு காலத்தில் ஒரு சிறிய, எளிமையான குடிசையில் வசித்து வந்த ஒரு பெண் இப்போது ஒரு பெரிய மாளிகையில் நிற்கிறாள். அவளுடைய காதல் மற்றும் ஆடம்பர கனவுகள் நனவாகியது தெரிகிறது. அன்பு, செல்வம் மற்றும் ஆறுதல் அனைத்தையும் பெற்ற சில அதிர்ஷ்டசாலிகளில் நானும் ஒருத்தி. ஆனால் ஒவ்வொரு ஆசீர்வாதமும் என்னுடைய விலையை கோருகிறது என்பதை அப்போது நான் உணரவில்லை. ஏனென்றால் விரைவில் நான் கற்பனை செய்தது மிகவும் கனமானது என்பதை கண்டுபிடித்தேன். என் கணவர் கிஷோரை பின்தொடர்ந்து நான் விரைவாக அறையை விட்டு வெளியேறி வெளியே காத்திருந்த ஸ்லீக் காரின் இருக்கைகளில் அமர்ந்தபோது அவர் என் மேல் இன்னொரு நீண்ட பார்வையை வீசினார். இன்றிரவு நீ மிகவும் அழகாய் தெரிகிறாய். உன்னை பார்க்கும் எவரும் தங்கள் கண்களை உன்னிடமிருந்து விலக்க முடியாது என்றார். என் முகத்தில் ஒரு மென்மையான புன்னகை பரவியது. ஆனால் இந்த அழகு வேறு யாருக்காகவும் இல்லை. இது எல்லாம் உங்களுக்காக மட்டுமே என்று பதிலளித்தேன். கிஷோரின் புன்னகை ஆழமடைந்தது. நான் அவர் கையை மெதுவாக பிடித்தபோது அவர் முக பாவனை மேலும் மென்மையாகியது. நீ எனக்காக எதையும் செய்வாய் என்று எனக்கு தெரியும். அதனால்தான் நான் உன்னை மிகவும் நேசிக்கிறேன். ஆனால் நேரம் வரும்போது நீ என் மீதான உன் விசுவாசத்தை என்ன விலை கொடுத்தாலும் நிரூபிப்பாய் என்று நினைக்கிறேன் என்று அவர் கிசுகிசுத்தார். அவர் வார்த்தைகள் என்னை திடுக்கிட வைத்தன. நான் குழப்பத்துடன் அவரை பார்த்து, நிச்சயமாக கிஷோர், நான் உங்களுக்காக எதையும் செய்வேன் என்று பதிலளித்தேன். அவர் திருப்தியுடன் தலை அசைத்தார். அவரது பார்வை உச்சத்தை அடைந்தது.
பார்ட்டி மெதுவாக.
இசை சத்தமாக ஒலித்துக் கொண்டிருந்தது. கண்ணாடி கோப்பைகளில் மது நிரம்பி சிரிப்புகள் செயற்கையாக ஒலித்தன.
ஆனால் என் மனசு மட்டும் அமைதியாக இல்லை. மனோகரின் பார்வை மீண்டும் மீண்டும் என்னை தேடி வந்து நிற்பதை நான் உணர்ந்தேன். கிஷோர் நண்பர்களுடன் சிரித்துக் கொண்டிருந்தார். அவர் உலகம் அந்த ஆடம்பர கூட்டத்திற்குள் மட்டுமே சுழன்றது போலிருந்தது. நான் சோபாவின் அருகில் நின்று என் கைகளைக் கட்டிக்கொண்டு எங்கோ தவறாக இருப்பது போல் ஒரு உணர்வுடன் சுற்றி பார்த்தேன். அப்போது மனோகர் என்னருகே வந்தார். அஞ்சலி, இந்த வீடு உனக்கு பிடிச்சிருக்கா? அவர் குரல் மென்மையாக இருந்தது. ஆனாலும் அதில் ஏதோ ஒரு அசௌகரியம் இருந்தது. ஆமாம், ரொம்ப பெரிய வீடு என்று நான் சுருக்கமாக பதிலளித்தேன். அவர் சிரித்தார். இந்த மாதிரி வீடுகள் எல்லாம் நம்ம மாதிரி ஆட்களுக்கு சாதாரணம்தான். ஆனா இப்படி ஒரு அழகான பெண்ணை வாழ்க்கையில சேர்த்துக்கிறது, அது கிஷோரின் அதிர்ஷ்டம். அந்த வார்த்தைகள் என்னை சங்கடப்படுத்தின. நான் பின்னால் ஒரு அடி வைத்தேன். அதே நேரத்தில் கிஷோர் எங்கோ மறைந்து போனதை கவனித்தேன். கிஷோர் எங்க என்று நான் கேட்டேன். அவன் மேல் மாடில இருக்கான் என்று மனோகர் சொன்னார். ஒரு சின்ன சர்ப்ரைஸ் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கோம். நீயும் வர்றியா? எனக்கு விருப்பம் இல்லை. ஆனாலும் மறுப்பதற்கு காரணம் சொல்ல முடியவில்லை. எல்லாரும் என்னை பார்த்து கொண்டிருந்தார்கள். நான் தலை அசைத்தேன். மேல்மாடி வழி சற்று இருட்டாக இருந்தது. இசை சத்தம் கீழே மங்கலாக கேட்டது. என் இதயம் வேகமாக துடிக்க ஆரம்பித்தது. ஒவ்வொரு படியும் என்னை ஏதோ தெரியாத இடத்துக்கு இழுத்துச் செல்கிற மாதிரி இருந்தது. ஒரு அறையின் கதவை மனோகர் திறந்தார். உள்ளே கிஷோர் இல்லை. அதற்கு பதிலாக ஒரு அறியாத அமைதி. கிஷோர் என்று நான் அழைத்தேன். பதில் இல்லை. அந்த நொடியில் கதவு மெதுவாக மூடப்பட்டது. என் முதுகுத்தண்டில் குளிர் ஓடியது. மனோகரின் முகத்தில் இருந்த சிரிப்பு எனக்கு அச்சமாக மாறியது. பயப்படாதே அஞ்சலி என்று அவர் சொன்னார். கிஷோர் எல்லாம் தெரிஞ்சுதான் இதியூ. என்ன அர்த்தம்? என் குரல் நடுங்கியது. அவர் பதில் சொல்லும் முன்பே வெளிச்சம் அணைந்தது. அந்த இருட்டில் என் வாழ்க்கையில் நான் நம்பிய எல்லா விஷயங்களும் ஒன்றொன்று. என் இதயம் பயங்கரத்தால் துடித்தது. நான் தப்பிக்க முயற்சித்தேன். ஆனால் அன்று இரவு இருண்ட பாதையில் அறுபது வயது முதியவருடன் என்ன நடந்தது என்பதை நீங்கள் நம்பவே மாட்டீர்கள். அஞ்சலி, சீக்கிரம் வா. நாம விருந்துக்கு லேட் ஆயிட்டோம் என்று கிஷோர் என்னை தலை முதல் கால் வரை கண்களால் பார்த்து கூப்பிட்டார். அது என்னை வெட்கப்பட வைத்தது.
நான் கிட்டத்தட்ட தயாராக இருந்தேன். என் தலைமுடியை மட்டும் சரி செய்து கொண்டிருந்தேன். ஒரு காலத்தில் ஒரு சிறிய, எளிமையான குடிசையில் வசித்து வந்த ஒரு பெண், இப்போது ஒரு பெரிய மாளிகையில் நிற்கிறாள். அவளுடைய காதல் மற்றும் ஆடம்பர கனவுகள் நனவாகியது தெரிகிறது. அன்பு, செல்வ.